PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் விழுப்புரம் தொகுதி எம்பியும் விசிகோட பொதுச் செயலாளருமான ரவிக்குமார் அவர்களுடைய ஒரு பேட்டியை வந்து பார்க்க முடிந்தது. அவர் பேசிய விதம் பார்த்தீங்கன்னா, வட தமிழ்நாட்டுல வந்து வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் பார்த்தீங்கன்னா எவ்வித ரீதியில எந்த விதத்திலும் வந்து ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய வன்மத்தை வந்து ஆஹ் கக்கி கொண்டே இருக்காரு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம பறையர் சமூக மத்தியில வந்து ஒரு ஒரு வெறுப்பு அரசியலை வந்து தொடர்ச்சியாக விதைத்து கொண்டே இருக்கிறாருன்னு தான் நம்ம அதையும் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அவருடைய பேட்டி பார்த்தா ரொம்ப கீழ்த்தரமா இருந்ததா சொல்லி ஆகணும். ஆஹ் அவர் கூட அவர் பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த வன்முறை சம்பவம் தான் என்னை வந்து அரசியலுக்கு வர தூண்டியது அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசியது பார்க்கும்போது வன்னியர் சங்க போராட்டத்தை வந்து ரொம்ப கொச்சப்படுத்திதான் அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த சம்பவம் வந்து வன்னியர் சமூக மக்கள் மட்டும் இல்லாம ஆஹ் பறையர் சமூக தலைவர்களும் வந்து மிகவும் எரிச்சல் ஊட்டி கொண்டிருக்கிறதா நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமா தான் பல பறையர் சமூக தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டிக்கு தங்களுடைய கண்டனத்தை வந்து ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. அது முக்கியமான ஒரு த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல காலகாட்சி அப்படிங்கிற ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியோட பொறுப்பாளர் வந்து ஒரு நல்ல ஒரு பதிவு வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பா அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். ஆஹ் ரவிக்குமார் அவர்களுடைய சுய ரூபத்தை வந்து நல்லாவே தோலுரிச்சு காமிச்சிருந்தாரு. அதுல முக்கியமான வந்து விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல அம்பேத்கர் அவர்களை வந்து சட்ட மாமேதை அம்பேத்கர் பாபா சாஹேப் அவர்களை வந்து மிகவும் கீழ்த்தரமா தான் விமர்சிச்சு பேசியிருக்காரு ரவிக்குமார் அவர்கள். என்னன்னு பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு அவருடைய பதிவுல வந்து நல்லாவே மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆஹ் அம்பேத்கர் அவர்களை வந்து அம்பேத்கரா அல்ல அப்படி அப்படி இல்லைன்னா அம்பாசடர் காரா அப்படிங்கிற ரீதியில வந்து கேவலமான முறையில வந்து ரவிக்குமார் அவர்கள் ஆஹ் விமர்சிச்சு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அரசியல் அற்ப அரசியலுக்காக தற்போது வந்து அம்பேத்கரை தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கிறார் ரவிக்குமார் அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் அவர் சொன்ன இன்னும் பல விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமா வன்னியர் சங்க போராட்டத்தை வந்து எதற்காக அந்த போராட்டம் நடத்தப்பட்டது அப்படிங்கிற ரீதியில வந்து அதுக்கான விளக்கத்தையும் வந்து நல்லாவே கொடுத்திருந்தாரு. அதுல முக்கியமா வந்து வன்னியர் சமூகத்து மக்களுக்கு வந்து இருபது சதவீத இடஒதுக்கீடும், அதுக்கப்புறம் வந்து பறையர் சமூக மக்களுக்கும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்துதான் வன்னியர் சங்க போராட்டம் வந்து நடத்தப்பட்டது. முக்கியமா பாத்தீங்கன்னா ஆஹ் அன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா பல்வேறு சமூகங்கள் வந்து தன்னுடைய இடஒதுக்கீடு கேட்டு போராட்டி இருந்தாங்க. ஆனால் வன்னியர் சங்கம் மட்டும்தான் அனைத்து சமூகத்திற்கும் விகிதாச்சார அடிப்படையில வந்து நீங்க இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம விகிதாச்சார அடிப்படையில வந்து நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து மக்களுக்கும் இடஒதுக்கீடு வந்து நீங்க சாத்தியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு சாதி அமைப்பு வந்து அனைத்து சாதிற்கும் வந்து போராடியது. அது அதுதான் முதல் முறையாக இருந்தது அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த போராட்டத்துல வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்த இருபத்தி ஒரு உயிர்கள் வந்து அநியாயமா கொல்லப்பட்டாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம பறையர் சமூக மக்களுக்கும் சேர்த்துதான் அவர்கள் வந்து போராடினாங்க. இப்படி இருக்கிற ரீதியில பாத்து பார்க்கும்போது அதாவது பறையர் சமூக மக்களோட இடஒதுக்கீடு உயர்த்தியும் தர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அவங்க போராடினாங்க. அப்படி இருக்கிற ரீதியில அந்த சமூக மக்களை எப்படி போய் பறையர் சமூக மக்கள் வாழும் இடத்துல போயிட்டு குடிசை கொளுத்திருப்பாங்க? இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்வி முன்வைத்து அதுக்கான ஒரு பதிலும் சொல்றாரு. அன்றைய நேரத்துல பாத்தீங்கன்னா வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூகம் வந்து ஒன்று சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த இடஒதுக்கீடு போராட்டம் வந்து மடைமாற்ற வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து அன்றைய ஆளுங்கட்சியால திட்டமிட்டு அங்க காவல்துறையும் ஆளுங்கட்சியும் அதுக்கப்புறம் திமுக ஆளுங்கட்சி கூட நம்ம வந்து இதுல இரண்டாம் பட்சம் தான் சொல்லியானோம். முக்கியமா திமுகவை சார்ந்தவர்களும் வந்து ஆஹ் இந்த போராட்டத்தை வந்து திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற பறையர் சமூக மக்களுடைய குடிசைகளுக்கு தீ வைத்து விட்டு அந்த பழியை வன்னியர் சமூகம் மேல போய் போட்டுட்டாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து அவருடைய தன்னுடைய அந்த அப்ப நடந்த ஒரு வன்முறை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்போதைய பல தலித் தலைவர்களும் இருந்து உண்மைன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து வன்னியர் சங்கத்தின் மீது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி பேசிய தலைவர்கள் எல்லாருமே அதன் பின் வெளிவந்த பல்வேறு ஆதாரங்கள், பல்வேறு விஷயங்கள், அப்புறம் அந்த கிராம மக்கள்லாம் சொல்றதை கேட்டு ஆமா இது வந்து அன்றைய காவல்துறையை வந்து இது மாதிரி இந்த போராட்டத்தை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து போய் அந்த குடிசைகளை தீ வைத்திருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து கேள்விப்பட்டு அப்பதான் அந்த பழைய சமூக தலைவர்கள் பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தின் மீது வைத்த குற்றச்சாட்டை திரும்ப பெற்றுக்கொண்டு நாங்கள் உங்க நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து அறிக்கைலாம் வெளியிட்டாங்க. இது அனைத்தையும் சொகுசா மறைத்து விட்டு ஆஹ் ரவிக்குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வன்னியர் சமூக மக்களும் மக்களும் பறையர் சமூக மக்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற ரீதிக்காக பார்த்தா அந்த எண்ணெய் ஊத்துவாங்க பத்தியா, எரி எரியத்தில எண்ணெய் ஊத்துறதுன்ட்டு இவர் வந்து பெட்ரோலை ஊத்திட்டு இருக்காரு தான் நம்ம சொல்லி ஆகணும். தொடர்ச்சியாக வட மாவட்டம் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியை பாத்தீங்கன்னா ஆஹ் இது மாதிரி ரவிக்குமார் வந்து ஏதாவது ஒரு தன்னுடைய சாதிய வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டே தான் இருக்காருன்னு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமா வந்து நம்ம சொல்லி ஆகணும். ஆஹ் இதே சமூக நீதி போராளிகளுக்கு இருபத்தொரு சமூக போராளிகள் வந்து திமுக அரசு வந்து மணிமண்டபம் வந்து திறந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு வன்முறை நடந்ததுன்னு சொல்றல, இவங்களாலதான் வன்முறை நடந்தது, இவங்க தான் குடிசைக்கெல்லாம் தீ வச்சாங்க சொல்றல, அப்ப எதுக்கு அவங்களுடைய மணிமண்டபம் திறக்கிற விஷயத்துல போயிட்டு நீ ஏன் கலந்துகிட்ட அந்த விழாவில? உனக்கு வெக்கம் மானம் சூடு சொன்ன ஏதாவது இருந்ததுன்னா அந்த மணிமண்டபம் திறந்தாங்க பத்தி அந்த விழாவில போய் கலந்துருக்க கூடாது. ஆனா அவங்க தானே உங்களுடைய உன்னுடைய குடிசைலாம் கொளுத்துட்டாங்கன்னு சொன்னேன். அந்த அதோட போராட்டத்தை விளைவாக தானே நீ வந்து அரசியலுக்கு வந்தேன்னு சொன்ன. என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல வந்து ரவிக்குமார் இருக்காருன்னே தெரியல. கண்டிப்பா வந்து தொடர்ச்சியாக வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூகம் வந்து ஒன்று சென்று விடக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து தெளிவா இருக்கிறதுல ரவிக்குமார் வந்து மிக மிகவும் ஆஹ் சாதுரியமே செயல்பட்டு கொண்டிருக்காரு நம்ம சொல்லியாக்கணும். அவருடைய சமூகத்தை பேட்டிகள் பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயோட வருகையை பார்த்தீங்கன்னா விசிகே அவருக்கு மிக பெரிய அளவுல ஒரு பலத்த அடியை தான் கொடுத்திருக்கு. அதுல இருந்து மடைமாற்ற வேண்டும், இது மாதிரி சாதிய வன்முறையை வந்து தூண்ட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியா செயல்பட்டு தான் இருக்காங்க. இதுக்கு பலியாகாமல் வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் பாத்தீங்கன்னா நல்லிணக்கத்தோடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே. அது மட்டும் இல்லாம உண்மை நிலை வந்து தெளிவாக சொன்ன காலகாட்சி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நன்றியை வந்து நாங்கள் இந்த வீடியோ மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.